பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலையில் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராகவும் கரூர் மாவட்ட செயலாளர் செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராகவும் பொறுப்பேற்றதற்கு திமுக சார்பில் சிறப்பு அபிஷேக ஆராதனையும் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் பொங்கல் வழங்கப்பட்டது. குளித்தலை கடம்பர் கோவிலில் குளித்தலை நகர திமுக சார்பில் நகரக் கழக அவைத் தலைவரும் அரசு வழக்கறிஞருமான சாகுல் அமித் தலைமையில் மாண்புமிகு கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராகவும் கரூர் மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு we. Senthil Balaji அவர்கள் அமைச்சராக பதவியேற்றதை வரவேற்று சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து மாரியம்மன் கோவிலிலும் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. குளித்தலை பேருந்து நிலையத்தில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் குளித்தலை நகரக்கழக துணை செயலாளர் செந்தில்குமார், பொருளாளர் தமிழரசன், கவுன்சிலர்கள் சக்திவேல், நவீன் சரவணன், சந்துரு பொன்னர், நகர இளைஞரணி செயலாளர் மது மற்றும் நகரக்கழக பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். இதேபோல் குளித்தலை மேற்கு ஒன்றியம் சார்பில் பேருந்து நிலையத்தில் மாவட்ட அமைப்பு சாரா அணிய துணை அமைப்பாளர் குமாரமங்கலம் ஜெகநாதன் தலைமையில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் சந்திரமோகன், வாலாந்தூர் பழனிசாமி, தகவல் தொழில்நுட்ப அணி அமுல் மற்றும் ஒன்றிய பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு தமிழக முதல்வர், துணை முதல்வர், கரூர் மாவட்ட செயலாளர் செந்தில் பாலாஜி ஆகியோர்களை வரவேற்றும் கோஷங்கள் எழுப்பியும் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கும் பேருந்து பயணிகளுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதேபோல் குளித்தலை மேற்கு ஒன்றியம் சார்பில் பொய்யாமணி, இனங்கூர், தண்ணீர் பள்ளி பேருந்து நிலையத்திலும் பொட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதேபோல் மருதூர் நகரக் கழகம் சார்பில் மேட்டுமருதூரில் மருதூர் பேரூராட்சி மன்ற தலைவர் சகுந்தலா சுப்பிரமணியன் தலைமையில் ஆரா அமுதீஸ்வரர் சிவாலயம் மற்றும் காளியம்மன் கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மருதூர் நகர கழக பொறுப்பாளர்கள், கவுன்சிலர்கள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். நங்கவரம் நகரக் கழகம் சார்பில் நச்சலூர் பேருந்து நிலையத்தில் மாவட்ட பிரதிநிதிகள் நச்சலூர் சங்கர், நங்கவரம் செந்தில் வேலன் தலைமையில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நங்கவரம் பேரூராட்சி மன்ற தலைவர் ராஜேஸ்வரி ஏணி சுந்தரம், கவுன்சிலர் ரவிச்சந்திரன் பாலன் மற்றும் நங்கவரம் வார்டு கவுன்சிலர்கள், நகர கழக பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பாலாஜி! அமைச்சர் செந்தில் பாலாஜி! முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி! முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி! முதலமைச்சர் ஸ்டாலின்! முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்! நமது முதலமைச்சர் ஸ்டாலின்!